Vijay முழு நேர அரசியலுக்குள் உள்ளே போக போகிறார். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 2026 சட்டமன்ற தேர்தலை தமிழக வெற்றி கழகம் முழு முனைப்போடு எதிர்கொள்ளப் போகிறார்கள். ஓகே. அதே சமயம் வந்து விஜயை வந்து இன்னொரு பக்கம் வந்து விமர்சனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது வழக்கம் போல இருக்கிறது தான் வந்து. ஏன்னா ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஒரு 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 மாஸ் ஹீரோ, ஒரு தளபதி அப்படின்னு கொண்டாடக்கூடிய ஒரு ரசிகர், ஒரு 49 வயசு, 200 கோடி சம்பளம், இது எல்லாம் ஒரே சமயத்தில் பிரேக் பண்ணிட்டு நான் வரேன் பார்த்துடலாம் அப்படின்னு பொழுது சுற்றி உள்ள அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு கலக்கத்தை நிச்சயமாக உண்டு பண்ணும். அதை நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். சரி, ஓகே. சினிமாவில் அப்படி என்ன விஜய் சாதிச்சிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விவாத பொருளாக வந்து பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது வந்து. ஏன்னா விஜய் இது இப்போ கடைசியாக நடிக்க போகிற படம் வந்து 69வது படம். இந்த 69 படத்தில் 22 படத்தை இயக்கியவர்கள் முதல் பட இயக்குனர்கள். இதை விட வேற என்னங்க வேணும் வந்து உங்களுக்கு? ஒரு நடிகர் நான் நேரடியாக வந்துடுறேன். சூர்யா அவர்கள் ஒரு கொள்கையாகவே வச்சிருக்கார் வந்து, புதுமுக இயக்குநர்களிடம் நான் கதை கேட்பதில்லை, ஒரு படம் இட் கொடுத்த டைரக்டர் கூட தான் நான் படம் பண்ணுவேன் அப்படின்னு. ஒரு வசந்த்னு ஒரு டைரக்டர் இவர் அறிமுகப்படுத்தினார். அதன் பிறகு நீங்கள் புதுமுக இயக்குநர்கள்லாம் படம் பண்ணீங்க, ரைட். ஆனால் நீங்கள் வளர்ந்த பிறகு இன்னைக்கு வந்து பேன் இண்டியா ஸ்டாராக மாறிட்டீங்க. அவருடைய வழியில தான் அவருடைய தம்பி கார்த்தியும் கூட இருக்கார் வந்து. அவர் அது கூட ஒரு பதில் சொல்லியிருந்தார். கார்த்தி, நான் அதை கேட்டேன். நான் தம்பின்னு ஒரு படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் கேட்டேன், நீங்கள் ஏங்க புதுமுக டைரக்டர்? இல்லை சார், புதுமுக இயக்குநர்கள் வச்சு ஏன்னா கோடியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரர்கள் என்ன ஒரு சின்ன சர்க்கிள் ஏற்பட்டதுன்னா அது பாதிப்பு வந்து ஹீரோவுக்கும் தயாரிப்பாளருக்கும் விநியோகஸ்தர்களும் தேட்டருக்காரங்களும் தானே அப்படின்னு. ஓகே, அப்போ புதுமுக டைரக்டர்கள் படம் பண்ணி அந்த படம் ஹிட்டே ஆகாதா அப்படின்னு எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் என்ன சாதிச்சிட்டாரு, என்ன இது பண்ணிட்டாரு, அவர் வந்து சினிமாவில் என்ன இது பண்ணிட்டாரு, உடனே வந்து அரசியலுக்குள்ளே வந்து அவர் என்ன குதிச்சு 2026 சிஎம் நாற்காலியில் உட்காந்துருவாரா? இப்படியான கேள்விகள் இருக்கும் பொழுதுதான் இதுக்கான பதில் நான் சொல்கிறேன். ஒரு படத்தினுடைய ஷூட்டிங், மெர்சல் படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படி போறாப்புல வராரு, விஜயை பார்க்குறாரு, கொஞ்ச நேரம் தயங்கி நிற்கிறாரு, மறுபடியும் ஸ்பாட்டில் போய் ஒர்க் பண்ணுறாரு, மறுபடியும் வராரு, தயங்கி நிற்கிறாரு. இது இந்த பெரிய ஹீரோக்களுக்கெல்லாம் உண்டு வந்து. அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஏதாவது பேச விரும்புவாங்க, இல்லைன்னா வேற எதனா சொல்ல வருவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் இது ஆன பிறகு ஒரு 2 நாள் நடக்குது. 3வது நாள் இங்கே வா அப்படின்றாரு வந்து. என்ன போயிட்டு வந்துகிட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லைண்ணா, நான் ஒரு பைலட் ஃபிலிம் ஒன்று எடுத்திருக்கேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அது கேட்குறதுக்கு நான் ரொம்ப தயக்கம். ஏய், இது அப்பயே கேட்டிருக்க வேண்டியது, ஏன் இவ்வளோ தயக்கம் உனக்கு வந்து?
சரி, நீ என்ன வந்து இன்வைட் பண்ணியிருக்கிற, இது மாதிரி வந்து என்னை கூப்பிட போற அப்படின்ட்டு உங்கள் டைரக்டருக்கு தெரியுமா, யார் அட்லிக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. இல்லை நான் தெரியாது, முதல்ல அதை சொல்லிடு நீ, நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் அட்லி கிட்ட போய் சொல்கிறாரு. அட்லி ஓகே சார்கிட்ட சொல்லிட்டே இல்லைங்க. இங்கே இந்த இடத்துல நல்ல ஒரு விஷயம் பாருங்க, வந்து விஜய் சொல்றது வந்து, ஏன்னா அங்கே ஒரு ஈகோ கிளாஷ் ஆகிடக்கூடாது, வந்து அந்த டைரக்டருக்கு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது. ஏன்னா சினிமா வந்து பாலிடிக்ஸ் நிறைந்த மிக மோசமான உலகம். அந்த உலகம் வந்து அதில் வந்து புரிஞ்சிக்க முடியாது. திரும்பவும் சொல்கிறது தான், எஸ் எஸ் சந்திரன் சொன்னது தான் எனக்கு இன்னும் மனசில் ஞாபகம் இருக்குது. வந்து சினிமாக்காரன் தூங்கும் பொழுது கூட காலாட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லைன்னா கழுத்தில் மாலையை போட்டுருவானுங்க. அதனால விஜய் சொல்றாரு, உங்க டைரக்டர் கிட்ட அட்லி கிட்ட இதை சொன்னியா நீ அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னவர் அட்லி பெருந்தன்மையா ஓகேன்ட்டாரு. இந்த பைலட் ஃபிலிமை பாருங்க அப்படின்னு சொன்ன அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன நினைச்சார், விஜய் வந்து ஒரு வாரம் கழிச்சு பார்ப்பாரு, இல்லை 10 நாள் கழிச்சு பார்ப்பாரு, இல்லைன்னா இடையில ஏதாவது ஒரு நாள் நம்ம சொல்லி ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது அன்றைய ஷூட்டிங் வந்து ஒரு 5-6 மணிக்கு பேக்கப் ஆகுது. இன்னைக்கு பார்த்துடலாமா அப்படின்றார். வந்து இந்த ஏடிக்கு வந்து பயங்கர ஷாக் ஆயிடுது. சார் இல்லைப்பா இன்னைக்கு இந்த படத்தை பார்த்துடலாமா அப்படின்னு. ஓகே சார் பார்த்துடலாம் அப்படின்னு விஜய்கிட்ட அந்த தான் எடுத்த அந்த பைலட் ஃபிலிமை போட்டு காமிக்கிறாரு. போட்டு காமிச்சுன்னா விஜய் முகமே மாறுது. எக்ஸலண்ட்டாக இருக்குதுப்பா, சூப்பர் அப்படின்னு அந்த வார்த்தை வந்து பெரும்பாலும் விஜய் கிட்ட இருந்தது. விஜய் கதை கேட்குற அந்த ஸ்டைலை வேறன்னு எனக்கு பேரரசு முருகதாஸ்லாம் சொல்லியிருக்காங்க. வந்து ஒரு முகத்தில் ஒரு ரியாக்ஷன் இருக்காது, ஒரு இது இருக்காது, எதுவுமே இருக்காது, தேமேன்னு உட்காந்துருப்பாரு. என்ன அந்த மனுஷன் வந்து நீங்கள் கதை சொல்லும் போது வந்து ஏதாவது ஊங்க ஓட்டணும், ரியாக்ஷன் காட்டணும், சூப்பர் சார்னு சொல்லுங்களா, அப்படியே உட்காந்துட்டு ஓகேண்ணா அப்படின்னு இது அப்படின்னு சொல்லும் பொழுது எதிராளிக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கும், நம்ம கதை சரியாக தானே சொல்கிறோமா, இல்லை இவருக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு. அதன் பிறகு விஜய் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வரும். அப்புறம் ஃபோன் வந்த பிறகு அப்புறம் சில டிஸ்கஷன், சில சந்தேகங்கள்லாம் கேட்பாரு. சந்தேகங்கள்லாம் கேட்டு அந்த சந்தேகம் சரியாக இருந்தால் அந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகிடும். டேக் ஆஃப் ஆன பிறகு ஒரு இயக்குனர் விஷயத்தில் தலையிட மாட்டார். விஜயோடைய பலமே அதுதாங்க. வந்து ஒரு கதையை ஓகே பண்ற வரைக்கும் 1000 கேள்விகள், அந்த 1000 கேள்விகளுக்கான பதில் சரியாக இருந்து அதில் பிடித்து போய் நியாயப்படுத்தும் விதமாக இருந்து விட்டால் அதுக்கப்புறம் டேக்கில் அந்த டைரக்டர் எந்த மார்க்கில் நிற்க சொல்றாரோ அந்த மார்க்கில் ஒரு நடிகனாக போய் நிற்பார். அது காரணம் என்னன்னா, ஒரு டைரக்டருடைய வேலை, அந்த ஜாப் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா அப்படி வந்து சிரமப்பட்டிருக்கார், அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு. இப்போ இங்கே வருவான், இந்த பைலட் ஃபிலிமை காமிச்சு முடிச்சிட்டாரு. முடிச்ச உடனே சூப்பர்ன்றாரு. அப்படி ஒரு மகிழ்ச்சி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு. மறுநாள் அந்த மெர்சல் செட்டுக்குள்ளே வர்றாரு. எஸ்ஜே சூர்யா இருக்கு. எஸ்ஜே சூர்யா கிட்ட அந்த ஏடியை கூப்பிடுறாரு. ஒரு பைலட் ஃபிலிம் காமிச்சான் சார், எக்ஸலண்ட்டாக இருந்ததுன்னு. ஓ அப்படியா அப்படின்றாரு. நான் கூட பார்க்கலாமான்னு நான் போட்டு காமிக்கிறேன் சார். இப்போ அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து தனியாக படம் பண்ணுறாரு. ஒரு பெரிய ஹீரோ கமிட் ஆகிட்டாரு. அந்த ஒரு கேரக்டருக்கு எஸ்ஜே சூர்யா இருந்தால் சரியாக இருக்குன்னு அவரிடம் போய் கதை சொல்கிறதுக்கு போகிறாரு. போனவுடனே அவர் கண்டுபிடிச்சிடறாரு.
நீ மெர்சலில் அசோசியேட்டாக இருந்தல, அசிஸ்டண்ட்டாக இருந்தல்லப்பா அப்படின்னா, விஜய் சார் கூட உங்கள் படத்தை பார்த்து கூட நான் கூட பார்த்தேன் அந்த பைலட் ஃபிலிம் அப்படின்னு. ஆமாம் சார், ஓகே, என்னுடைய கேரக்டர் மட்டும் சொல்லு, கதை சொல்ல வேணாம், நான் நடிக்கிறேன் வேணாம். அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் டான் படத்தினுடைய இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி. சிவகார்த்திகேயன் நடித்த அந்த படம் வந்து அந்த படத்தினுடைய வெற்றி என்னன்னு தெரியும். அந்த படம் பார்த்துட்டு தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சிபி சக்கரவர்த்தியிடம் ஒரு கதை கேட்டு கொஞ்ச நாள் வெயிட்டிங்கில் வச்சிருந்து அதுக்கப்புறம் சரி வராமல் இங்கே போய் படம் பண்ணிக்கிட்டார். இப்போ கூட வந்து மீண்டும் சிவகார்த்திகேயனை வைத்து படம் இயக்கப் போகிறார். இது எதுக்கு சொல்ல வரோம்னா, ஒரு நடிகனா ஒரு மாஸ் ஹீரோவா நம்ம வந்தோமா நடிச்சோமா போனோமான்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. வந்து எல்லாரும் ஒரு பாராட்டுறது, ஒரு தட்டி கொடுக்கறது, விஜய் வந்த பாதை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. நம்ம பல பேர் சொல்லியாச்சு. ஒரு எஸ்எஸ்ஏ மகனாக இருந்திருந்தாலும் அவருக்கு சினிமா என்ட்ரி ஈஸியாக இருந்தாலும் அதன் பிறகு வந்த கஷ்டங்கள், நீங்கள் ஒவ்வொரு படமும் விஜய் படம் எடுங்களேன், வந்து ஒவ்வொரு படமும் ரிலீஸில் பஞ்சாயத்து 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 பஞ்சாயத்தை சந்திக்காத படங்களே கிடையவே கிடையாது. இப்போ அரசியலுக்குள்ளே வந்துட்டாருன்னா இங்கேயும் வந்து ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிக்குது, ரைட். அது சில பேருடைய ராசின்னு கூட சொல்லிக்கலாம். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை இவர் ஏன் ஊக்கப்படுத்தணும், ஒரு தட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லை. சொல்லுவாங்க வந்து உலகத்திலே மிக போதையான ஒரு விஷயம் எது தெரியுங்களா? நீங்க எந்த இடத்துல அவமானப்படுத்தப்படுகிறீர்களோ அந்த இடத்துல இங்க ஜெயிச்சிங்கன்னு வச்சுங்க, அதுதாங்க போதை. அது வந்து அந்த போதைக்குள் இருப்பவர் விஜய். பல இடங்களில் அவமானப்படுத்தப்பட்டு அந்த இடத்துல சொல்லி சொல்லி ஜெயிச்சவர். உங்களுக்கு அவ்வளோ விரிவாக தேவையே இல்லைங்க. வந்து முதல் படம் எஸ்எஸ்சி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பாரு. அந்த பேட்டியில் ரொம்ப இதுவாக சொல்லியிருப்பாரு. அதை பத்திரிகையாளர் காட்சி முடிஞ்சு நான் வெளியே வரும்போது சம்பிரதாயத்துக்காக நான் நிற்பேன். நான் பத்திரிகையாளர் எல்லாரும் நூல் பிடிச்ச மாதிரி வந்து படம் பார்த்துட்டு வந்து சூப்பர் சார், பிரமாதமாக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதில் நான் தவறே சொல்ல. ஏன்னா என்கிட்ட வந்து முகத்துக்கு நேரம் எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் எந்த டைரக்டர் இருந்தாலும் நீ மொக்கையா எடுத்திருக்கிறியா, நீ கடுப்பேத்திருக்கிற அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி அப்படி ஒரு படம் இருந்ததுன்னா அவர்களை தவிர்ப்பதற்காக அப்படி வந்து நெளிஞ்சு சுழிஞ்சு அவர்களை வந்து மீட் பண்ணாம ஓடி போனதெல்லாம் உண்டு. நாங்களாம் கூட உண்டு வந்து. ஆனா ஒரு படம் பிரமாதமா இருந்ததுன்னா பிரமாதம்னு சொல்லி தான் தீரணும். இல்லை அப்படின்னா அவங்க மூஞ்சுக்கு நேரம் சொல்ல முடியுங்களா? அதுதான் எஸ்எஸ் சொல்றாரு. அப்படி சொல்ல மாட்டார்கள். அவங்க பார்த்துட்டு போன பிறகு நான் வந்து அப்ப அந்த சமயங்கள்ல என்னென்ன பத்திரிகை வரும், எந்தெந்த பத்திரிகையில விமர்சனம் வரும்ட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இந்த பப்ளிஷ் ஆகி கடைக்கு வர பத்திரிகைக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு. அது காரணம் என்னன்னா, நாளைய தீர்ப்பு படம், விஜயோடைய படம் வந்து ஷோ போட்டாச்சு, பத்திரிகையாளர் காட்சி போட்டாச்சு. வெளியே நான் நின்றுட்டு இருக்கேன், விஜய் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு. ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு பெரிய வார பத்திரிகையினுடைய சினிமா நிருபர் வராரு. வந்தவொடனே என்னை கை பிடிச்சிட்டு என்ன அங்க சார் அப்படின்னு, தம்பி கலக்கிட்டாப்புல, எக்ஸலண்ட்டு, வேற லெவலில் கொண்டு போயிட்டீங்க. அடுத்து பாருங்க, அவர் வந்து எஸ்எஸ்சி பையனா நீங்கள் எங்கே கொண்டு போயிட்டீங்க, ஒவ்வொரு ஃப்ரேம் ஒவ்வொரு ஃப்ரேம்லாம் சொல்றாரு, வந்து ஒரு ஒரு காட்சியெல்லாம் சொல்றாரு, இந்த இடத்துல தம்பி வந்து இது பண்ணாரு அப்படின்னு இவர் மனமகிழ்ச்சி ஆயிடுச்சு. எல்லா தகப்பனுக்கும் உள்ள ஒரு ஆசை தானங்க வந்து தன் பிள்ளையை புகழும் போது எல்லா தகப்பனும் வந்து பூரிச்சு போயிடுவாங்கல்ல. அப்படி பசங்க பக்கத்தில் வந்து அப்படியே விஜய் வந்து பவ்யமாக நின்றுக்கிட்டு இருக்காரு. சாருக்கு வணக்கம் சொல்லு, இதெல்லாம் சொல்லு, எல்லாம் ஓகே.
அந்த பிரபல பத்திரிகையில் அந்த படத்தினுடைய விமர்சனம் அந்த எப்படி சொல்லிட்டு போனாரோ அவர் எழுதுறாரு, என்ன எழுதுறாரு இல்லை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹீரோவுடைய முகம் லாரி டயருங்கீழ மாட்டினா தகர டப்பா மாதிரி இருக்கு, இவரை பார்க்கறதுக்கு துட்டு கொடுத்து எவன் தேட்டருக்கு வருவான் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் வந்து SAC அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர்கள் படம் பார்ப்பாங்க, படம் பார்த்துட்டு வந்து அவருடைய விமர்சனங்களை நேரடியாக கேட்கும் பொழுது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை நம்ப மாட்டேன், அவங்க எழுதுன அந்த பத்திரிகை வந்தாதான். இப்போ வந்து இப்போ மாறி போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம யூடியூப்ல விமர்சனமோ அல்லது வந்து சோசியல் மீடியாவில் விமர்சனம் வந்தால் தான் நம்புவேன் அப்படின்ற அளவுக்கு வந்தார். அது என்ன சொல்ல வரோம்னா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் விஜய் வெளியே வராமல் அழுதுகிட்டு இருந்த சமயத்தில் விஜயே சொன்ன விஷயம் என்னன்னா, எந்த இடத்துல எதுக்காக நான் அவமானப்படுத்தப்பட்டனோ அந்த இடத்துல ஜெயிக்கிறேன்பா நான். எந்த பத்திரிகையில் என்னை வந்து தகர டப்பான அந்த மூஞ்சி எழுதுனாங்களோ அந்த பத்திரிகை என்னை வந்து கவர் ஸ்டோரியா இன்டர்வியூ பண்ணுவாங்க. அதே தான் நடந்தது. வந்து நீங்கள் வந்து துப்பாக்கி படம் கேரளாவில் சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு கேரளாவில் போயிட்டு ஒவ்வொரு தேட்டராக லைவ் ரிப்போர்ட் கொண்டு வந்து அந்த பத்திரிகையினுடைய 9 பக்கத்தில் எழுதுனாங்க. ஏன்னா இப்போ அந்த சோசியல் மீடியா அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வருது. கேரளாவுக்குள்ளே போயிட்டு கேரளாவுடைய ஒவ்வொரு பகுதியிலும் துப்பாக்கி ஓடுற தேட்டரில் இப்போ பாருங்க எந்த இடத்த அடைஞ்சாச்சுன்னு. எதுக்கு சொல்ல வரோம்னா, சாதாரணமாக வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு அசோசியேட் டைரக்டர், ஒரு டீ குடிக்கிற பையன், ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கிறவர் இப்படின்னு நம்ம அசால்ட்டாக யாரையும் கடந்துட்டு போக முடியாது. நாளைக்கு அவங்க எந்த விதத்தில் வேணாலும் பெரிய ஆள் ஆவாங்க, எப்படி வேணாலும் வளருவாங்க. அவங்கள வந்து பாராட்டுறதுல, தட்டி கொடுக்கறதுல, திறமை இருக்கிறதுல வந்து அவங்கள ஏன் மெர்சல் படத்தில் அட்லிக்கே அப்படிதானே ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நண்பன் படத்தில் வந்து நடிச்சுட்டு இருக்காரு, ஒரு பையன் ஓடி ஆடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல, ஒர்க்கிங் வேகம், அந்த ஸ்டைல், அவருடைய அணுகுமுறை இதெல்லாம் பார்க்குறாப்புல விஜய். இவங்ககிட்ட ஏதோ ஒரு ஃபயர் இருக்கு அப்படின்ட்டு, தம்பி உங்ககிட்ட கதை இருக்கான்னு, நான் உங்களுக்காக தான் கதை வெயிட்டிங்ல வச்சிருக்கேன், நான் உங்களுடைய மாபெரும் ரசிகன், பரம ரசிகன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் விஜய் அண்ணா விஜயன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காதான் காரணம். ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறவா சகோதரரா இன்னைக்கு விஜய் வந்து தளபதி 69 அட்லி இயக்க போறாரா, திருவிக்ரமா, அப்புறம் வந்து வெற்றிமாறனா? எனக்கு தெரிஞ்சு வெற்றிமாறன் அட்லிலாம் கூட இல்லை, திருவிக்ரமுக்கு தான் அந்த வாய்ப்பு உண்டு. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து அதை நாம் சொல்ல வருவாங்க. அவர் இப்போ நடிக்க போகிற படம் 69வது படம், 22 இயக்குநர்கள், புதுமுக இயக்குநர்கள் அப்படின்னு பொழுது விஜய் என்ன சினிமாவில் பண்ணார் அப்படின்ற கேள்விக்கு தான் பதில். அரசியலில் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு காலம் இருக்கு, காலம் பதில் சொல்லும், காத்திருப்போம். நன்றி.